திருநெல்வேலி தென்காசி மாவட்டம் மக்களுக்கு மயிலப்பாபுரத்தில் வந்து வீடு பூட்டியிருக்க வீட்டில் வந்து திறந்து திருட்டு பயலுக வரானுங்க பைக்கில். என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு நமக்கு நண்பர்கள் உண்டு. அதாவது ஒரு கொட்டுக்கார வீட்டில் அங்கேயும் போய் திறந்துருக்கோம். அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு வீட்டில் அங்கே பக்கத்தில் கைவரிசையை காட்டியிருக்கான். பகல்லே வர எருமை காடு கணக்காக தடிமாடு கணக்காக இருக்கான் அவன். எவ்வளோ தண்டியாக இருக்கான், கொஞ்சம் கருப்பாக இருப்பான், மூக்கு சின்ன மூக்காக இருக்கும், முகம் வட்டமாக இருக்கும், எருமை கடை கணக்காக இருக்குது தடி மாடு. வந்து உழைச்சி திங்கணும், உழைக்காம பகல்லே களவாண்டு திங்கான் திருட்டு தயோலி. அவனை வந்து சும்மா விடக்கூடாது. அவனை நல்லா போலீஸில் எழுதி வச்சு நல்லா லத்தி அவங்க அடித்தா தான் அவன் திருந்துவான். இப்படிப்பட்டா உழைச்சி திங்கலாம்ல, எவ்வளோ 10 வீட்டுக்கு அறுத்து போடலாம், அவ்வளோ தண்டி இருக்குது அவன் கறி. பகல்லே வந்து உட்காந்துருக்கான், ஏல எவன்லன்னு ஓடுதான். ரெண்டு மூணு வீட்டுக்கு அவன் கைவரிசையை காட்டுதான். வந்து பைக்கில் வரான். வெளியில் பூட்டு போட்டிருக்க இடத்துல பைக்கில் ஸ்டாண்டில் போட்டு அந்த வீட்டில் திருட்டுத்தனம் காட்டுதான். இந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, TN 72 BA. அதில் வந்து ஸ்ரீ சூங்கிற நம்பர் அழிச்சிருக்கோம். சுடலை சு அழித்து டலை மாடன்னு இருக்கும். ஸ்ரீ முருகன் முருகன் சாமி பேர் வச்சுக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கான். அவனை லத்தியை வச்சு உள்ளே தள்ளது சாமி தண்டனை கொடுக்கும். 5206 அந்த நம்பரு. தமிழ்நாடு தமிழ்நாட்டில் உள்ளவங்க தான் யாரோ களவாங்க விட்ருக்கான். ஜாக்கிரதை. அதனால் நிறைய பேர் பொறாம பிடிச்சவனும் நிறைய பேர் ஆளை விட்டுருப்பான். ஹோட்டலில் அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு இருக்கவங்களும் ஹோட்டல் மூலம் ஹோட்டல் வர மூலமும் பண்ணலாம். ஹரீஸ் ஹோட்டலில் அது வந்து அவன் வந்து ஒருத்தரை விரட்ட கலை தான். வாடகை வீட்டில் இருந்துட்டு மொத்த சொந்தக்காரனே விரட்ட கலை தான். அதனால் இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 100க்கு ஃபோன் பண்ணுங்கள். 100க்கு ஃபோன் பண்ணி 1க்கு பண்ணுங்கள். இல்லை 101 பண்ணணுன்னா போலீஸ் கார்டு எப்போனாலும் வருவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அவங்களே சொல்லி தென்காசி ஆழ்வார்குறிச்சியில் உள்ள போலீஸ் வந்து நமக்கு அனுப்புவாங்க. அந்த இது போலீஸ் அதனால தான் பார்ப்பாங்களா போலீஸ் கார்டுன்னு வச்சுருக்கேன் ஆழ்வார்குறிச்சியில். அவங்களுக்கு வந்து 9498101772, 9498101772. இந்த போலீஸை வந்து நமக்கு கடவுள் கணக்காக. இந்த நம்பர் 888388 52959, 8838852585 5 sorry 8838852959. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் உடனே போலீஸ் ஐயா வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. ரொம்ப நன்றி ஐயா. இப்போ கேரளாவுக்கு ஓடிட்டான் பயந்து. நேர்மையாக உழைச்சி திங்க வேண்டியது தானே, எதுக்கு இப்படி களவாண்டு திங்கானுவ சாமி பேரை வச்சுக்கிட்டு? தடிமாடு கணக்காக இருக்கான். எவ்வளோ தண்டி, 10 வீட்டுக்கு அறுத்து போடலாம் அவன் கறி. உழைச்சி திங்கணும். சோறு ஏறி குதிச்சும் கிளம்பானுவ போலுக்கு.
பகல்லே வந்து உட்காந்துக்கிட்டு அவன் அப்பா வீட்டு வீடாக வந்து உட்கார, அடுத்த வீட்டில் கஷ்டப்பட்டு உழைச்சி வீடை கட்டுவாங்க. அதில் வந்து உட்கார குரங்கு கணக்காக அப்படி மூஞ்சியை வச்சுக்கிட்டு அவங்களாம் நான் மூஞ்சியை எடுக்காமல் விட்டுட்டு எடுத்துட்டோம்னா கிளி கிளின்னு கிழிச்சிருப்பா. அடுத்த தடவை வரட்டும். மூஞ்சி எருமை கடா அவனை கருப்பமாக 10 வீட்டுக்கு அறுத்து போடலாம். அவன் மூஞ்சி லட்சணமாக அழகாக தான் இருக்கான். அழகாக இருந்து உழைச்சி திங்க வேண்டியது தானே. எதுக்கு இப்படி களவாண்டு திங்கணும்னு தெரியலை. ஆள் மூலம் அனுப்பியிருக்கான். வந்து எனக்கு வந்து ஒரு எதிரி உண்டா மாரிசுன்னு ஒருத்தன். அவன் ரொம்ப பொம்பளை பிள்ளைய கல்லை கொண்டு ஏறிதான் விசில் அடிக்கான். அவன் இவன் நீ இருக்க விடாம நீ வீட்டை ஆக்குதேன். அதனால் எல்லா நகையும் விற்று நான் கஷ்டப்பட்டு ரேஷன் அரிசியை சாப்பிட்டு சாப்பிட்டு வீடை கட்டுறேன். பொறாமைனா சாக வேண்டியது தானே. அங்கே ஒரு மரம் இருக்குது, அதில் தூக்கு போட்டு அவன் சாவலாம்ல. அடுத்தவன் கஷ்டப்பட்டு உழைச்சி தான் முன்னேறுவாங்க எல்லோரும். இவன் உழைக்காம திருட்டு பயலை அனுப்பி இருக்க விடாம பண்ணி இப்படி அதமாதம் பண்ணி தான் நாசமாக போகிறது. அடுத்தவன் என்ன நீ வச்சேன்னா உன் குடும்ப குட்டி தான் நாசமாக போவான். இருக்க இடம் தீ பிடிச்சி இருக்கும், விளங்க மாட்டான், நாசமாக தான் போவான். இருந்தாலும் பார்த்துக்கோங்க, ரெண்டு மூணு இடத்துல வந்திருக்கறனால அவன் அதாவது அனுப்பின ஆள் தான் இப்போ வந்து எருமை கடானாக்கா உட்காந்து திங்க கலையிறானுங்க. பாருங்கள், நல்லா போலீஸ் ஸ்டேஷனில் போய் நல்லா உட்காந்து களி கிண்டி போடுவாங்க. நல்லா லத்தியில் வாங்கிட்டு திம்பான். அதனால் இந்த நம்பரை வந்து நோட் பண்ணிக்கோங்க மக்களே, உஷாரு. Thank you very much. सही तो चोरी करने के लिए आया हल्का टाइम जो इतना तड़िया रहते, इतना मोटा रहता, वो चार घर के भी उसको काट के तो खा सकते हैं। उसका थोड़ा काला रहते, वो जो रहते, इतना तड़ी में रहते, वो मेहनत करके खाना बनता ना दूसरा घर में। TN BA 7 TN 72 BA Sri सू नहीं रहते उसमें, सूங்கிற நம்பர் அழிஞ்சிரும். டே மாடன்னு போட்டிருப்பான். முருகன் சாமி பேர் வச்சு ஸ்ரீ முருகன் போட்டிருக்கோம். 5206. இந்த நம்பரை பார்த்தா விடாதீங்க. திருட்டு பையன் நம்பரு வீட்டில் விட்டுறாதீங்க. तो घर में नहीं तो don't allow to in front of our house. घर के सामने उसको मिटाने का नहीं, मिटाने का नहीं। सर तो 100 का फ़ोन करो, उनके बाद में उनका फ़ोन करो, 100 का फ़ोन करो, 101 का फ़ोन करो, फ़ोन करेंगे तो आएंगे, आएंगे पुलिस आएंगे। पुलिस है या गार्ड है हमारा, इन्हें जो पुलिस है गार्ड है नंबर का फ़ोन करेंगे तो ऑन the spot action लेंगे। वो तो 9498101772, 9498101772 और 8838852959। इधर नंबर को फ़ोन करेंगे तो कभी आपके हमारा जो फ्रेंड है पुलिस है हेल्प मदद कर सकते, मदद कर सकते। उसको छोड़ने के नहीं, उसका जेल में दंडन देना चाहिए। किधर भी ये नंबर करेंगे तो ये नंबर छोड़ने के नहीं। फिर see this number get inform this police ஐயா will get a இனாம். இந்த நம்பரை தினம் திருட்டு போய் நம்பரு இப்போ பைக்கில் வந்து திருட வர அந்த நம்பரை பார்த்தீங்கன்னா விடாதீங்க. போலீஸ் ஐயாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். போலீஸ் வந்து அவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கும். அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கிடைக்கும்.
ये नंबर देंगे तो छोड़ने का नहीं, पुलिस आकर इन्फॉर्म करेंगे तो आके हेल्प करेंगे। 9498101772 8883885295 9. Thank you very much. Bye. All the small coming, don't keep the flower. Whenever you are having the flower, it is better to make it garland. Otherwise, during this rainy season, see that how the worms and everything will keep it 2 days, it will be spoiled, and one day everything is there. Worms, so don't keep it like this. அதாவது இது கட்டிக்கஞ்சி வந்து இப்படி வைக்காதீங்க. அது வந்து லேசாக ஈரமாக இருக்கையிலேயே அதை போட்டுறணும், இல்லைன்னா அது கஷ்டம். So it is better you have to keep it to this place, you have to keep it ready or make a flower. So it is better here water is there, so that you have to ready, let it be. I mean, don't keep it. பூ கட்டதுக்கு கொண்டாந்து அதை வந்து கட்ட முடியலை. You have to use it. 2-3 நாள் வச்சோம்னா ஒரு மாதிரி போயிட்டு, so don't keep it for a long time. So it will be spoiled, so you have to wash it. அது வந்து வாஷ் பண்ணி போடணும். நாய் வளர்த்தேன் பாரு. சரி, not very easy to grown up dog. அதுக்கும் அசிங்க தள்ளி தான் போடணும். அப்படி ஒரு அசிங்கமாக இது போடுறது வாசல் வரும். Left hand you have to remove it. சின்ன பிள்ளைக்கு, சின்ன பிள்ளைக்கு அள்ளி போடுறது எனக்கு அதை அள்ளி போடணும். When you are managing small children like this, you have to do it. சின்ன பிள்ளை எப்படி அதுதான் சோட்டா பிள்ளை சோறு சாப்பிடு. அக்ஷயா, அக்ஷயா சாப்பிடு. சாப்பிடலையா அக்ஷயா குட்டி?
வண்டாடத்து மழை பெய்யுது. காட்டு பகுதி வண்டாக தான். வாழ்க்கை பைசன் படம் வந்து என்ன படம்? பைசன் கேரட் இல்லை. ஏன்னா பூரி, ரெண்டு பூரி வேணும். பூரி போட்டால் ரெண்டு கேரட் இல்லை. அழகான புளி இருக்குது தோட்டம். Pour water and test it whether oil is boil or not. அப்படி சாப்பாடு உட்காந்துட்டாங்க. எண்ணெய் ஊற்றி பார்க்கணும். அப்படி ஆவி இருந்துச்சுன்னா எரியுதுன்னு அர்த்தம். இது இப்படி போட்டு சாப்பிடுவாங்க. சுத்தம் இருந்துச்சுன்னா எரியுதுன்னு அர்த்தம். Be aware of it. எல்லாமே ஓகே ஓகே. Self confidence அதெல்லாம் ஒன்றும் வராது. வருங்கிற ஒரு நம்ம எண்ணிக்கையில் தான் போடுறது. கஷ்டப்பட்டால் தானே வரும். Sasi Prabha Sound Service near to Bharathi Mobile. இந்த Bharathi Mobile also we used to get it all. இவங்க கடையை எடுத்துரும். சுவர் கடிகாரம் பழுது நீக்கப்படும். Bharathi Main Road. Cell and for PAN card, Aadhaar card, all we used to get is cell number. And பார்த்துக்கோங்க, வரேன். சாப்பாடு இ சேவை மையம். And they are keeping the cable also. 20208, 208, 1 2 3 4 5 6 7 8, 8 என்னன்னு தெரியல. 2081. இது வந்து 2081 online service.
So nice shop here. You are getting a speaker and everything. You are having a Sasi Prabha sound service. Very nice Shanmugam. This phone number you have to see. Kailasanathar துணை, ஸ்ரீ ஈஸ்வரி அம்மன் துணை. இந்த நம்பர் கிடையாதோ? அது ராங்கா? திருமணம், பூப்புனித நீராட்டு விழா, புதுமனை புகுவிழா மற்றும் சுப நிகழ்ச்சிகள் ஒலி ஒளி அமைத்தடம்.
மாத்திட்டியா? தான் என்னடா இங்க வந்து நிக்கான்னு பார்த்தேன்.
They are given the speaker, good speaker. Order this number you have to get Sasi Prabha.
Kumar.
And the opposite, and they are having the chicken stall they used to have it. So nice chicken fried we have to get it, and nice onion they used to give. Onion very nicely put, and they are going to start the food also very soon. And the potato ketchup with the rasa appalam 40 rupees, nearby 45 rupees, 40 rupees like this. You will get a benefit. Nice mutton stall also. Gautam, you will get it nicely stall. You can get it. நல்ல கௌதம் ஸ்டாலு சிக்கன் மட்டன் கிடைக்கும். அது வந்து वो अच्छे स्टॉल है, इधर भी बेनिफिट कर सकते हैं। तो தலைக்கவசம் அணிந்து உயிர் வளர்ப்பை தடுப்பீர். வியரிங் ஹெல்மெட் சேவ்ஸ் லைஃப். बचाते சாய். சரி, இப்போ கொண்டு ஏற்றிடுறேன். கயல் டேங்க் கிளீனிங், வெற்றி அகாடமி, டாடா பிளான் இலவச ஹெச்டி பாக்ஸ்களை பெறுங்கள் ரூபாய் 3000 கொண்டாட ஆஃபருடன். Passport size insurance set box will get it. Bye. அழகினி பேரழகி, அழகான கண்ணழகி, ஆத்தானி காதழகி, காதழகி, அழகின் பேரழகி, அழகான கண்ணழகி, அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, அல்லி மலருக்கு மறு பெயர் கண்ணா, தமிழுக்கு மறு பெயர் அமுதா, தருகின்ற இது தந்த. ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், என் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லலலல்லலல்லலா அழகு சிரிக்கின்றது, ஆசை துடிக்கின்றது, வருகின்றது. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் நிறம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நீ நடந்தால் அலை அழகு, நீ சிரித்தால் இடை அழகு, பேசும் தமிழழகு, நீ ஒருவன் கேட்டான் அழகு. ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. நிலவே முகம் காட்டு, என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் ஒளியேற்று. Yeah, Kerala people used to wear like this saree. Kerala உள்ளவங்க தான் இந்த சாரி கட்டுவாங்க. मैं ये साड़ी पहनते हैं, पहनी nice, very pretty. So this lady is very ப்ரிட்டின்னு சொல்லலாம். அதாவது பெண்ணுன்னா ரொம்ப அழகாக இருக்கா. இது ஸ்திரீ போது खूबसूरत. छान वाटते, चांगला वाटते, खूप चांगला आहे. Bye, see. So don't keep it like this, just interruption like this in our life also interruption is there, you have to remove and go, don't worry. வாழ்க்கையில் தடை இருக்க எடுத்து போட்டு முன்னேறணும். நிக்கல் के आगे जाना, சும்மா go there. Rangoli there. முதல் வணக்கம், முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே. முருகா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா. கந்தா என்றழைக்கவா, வேலா என்றழைக்கவா, கந்தன் காலடியை வணங்கினார் கடவுள்கள் யாவரையும் கடவுளே கல்லானா கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, மலரெல்லாம் தாம் கண்கள் செல்லும் கண்ணும் கண்ணும் நோக்கிய கொல்லும் மாஃபியா சஃபியா உன் கண்ணும் நோக்கிய நீ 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 வருவாய் என நான் காத்திருந்தேன், வருவாய் என நான் நீ நான் நான் நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல வேறே நான் தானே தானே நே தானே தன்னான தன்னா தன்னநாரி தன்னநாரின தன்னானே தன்னநாரின தன்னானே நாரின தன்னானே தன்னநாரி தன்னானே.
சமையலறை உப்பா சர்க்கரையா கணிக்கும் அறை. கண்களா கண்கள் கண்கள் இரண்டும் என்று மை கண்டு பேசும் பேசு பேசு சுவது கிளியா இல்லை பெண்ணரசின் மொழியா? சுவது கிளியா இல்லை பெண் அரசன் நீயும் பெண் பெரிய ஓவியம் பெண் என்னையும் பெண் பெரிய ஓவியம் இரண்டு இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்த்தது அசையாமல் நின்று போனது காதல் காதல் வைபோகமே. நன்னாளுதே நீ ஒரு சேவல் கொடி கிளி எங்கே சொல்ல சொல்ல, ஒரு கிளி எங்கே சொல்ல சொல்ல, கிளி எங்கே சொல்லு. அடி அடிப்பேன் அடி அடியே அடி ஏ கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா எடுக்கவா தவிக்கிறேன் நானே நானே நானா யாரோ தானா. மெல்ல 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 நடந்து வந்தது பாதம். அதை சொல்ல சொல்ல சொல்லாத சுடர்மிகு வடிவேலா, வடிவேல் வடிவேல, மனசு வச்சான் வர வச்சான் மலர் மலர்ந்து வராத பாதி மலர் ஏதாவது வரல. தீயில் விளையாட அப்படி அரங்கம். மலர் கொடுத்தேன், கை குலுங்க வளையெடுத்தேன், மங்கை என்ற கேட்டுட்டேன். ஒரு சீராட்டம் ஆவோ. ஓ பிரியா பிரியா, பிரியா பிரியா, என்ன கை என்னை வந்து சேரடி.
யூடியூப்ல தரமான பால் மலிவான விலை.
ஆ. என்னண்ணே? ஆ, இப்போ போட்டுருவோமா?
ஆ, போட்டுருங்க.
நான் பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டு போகிறேன்.
அப்படியா?